Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு காலம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போறோம். அதாவது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்கு தேதி முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை சிம்ம ராசி எந்த மாதிரியான பலன்களை பெற போகிறார்கள்னு பார்க்கலாம். ஆஹ் அதுக்கு முன்னாடி சிம்ம ராசியோட எட்டாம் இடத்துல சனி மாறிட்டாரு. ஏற்கனவே எட்டாம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன், ஆஹ் சனி, சூரியனும், அதாவது இந்த சிம்ம ராசியோட அதிபதி சூரியனும் அந்த இடத்துல இருக்கு. எட்டாம் இடத்துல இத்தனை கூட்டு கிரகங்கள் இருக்கும்போது கடந்த இரண்டு மாதம் காலமாகவே சிம்ம ராசிக்கு ரொம்ப நெருக்கடியான காலகட்டமா தான் இருந்திருக்கும். ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கும் போது தன்னுடைய ராசி அதிபதி அந்த இடத்துல இருந்து மாறி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. பெயர்ச்சி அடையும் போது உச்சத்துல உச்சத்துல நிற்கும் போது சூரியன் மட்டும்தான் உச்சத்துல நிக்கிறாரு. உங்களோட ராசி அதிபதி மாறி இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையாக தான் இருக்கும். இருந்தாலும் எட்டாம் இடத்துல இன்னும் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இது எல்லாமே இருக்குங்க. ஆஹ் இது எதுவுமே ரொம்ப பாசிட்டிவாவும் இல்லை. அதாவது என்னன்னா சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனையாயிருக்கு, புதன் வக்ரமாகி இருக்கு, ஆஹ் சனி விளிம்புல இருக்கு, அதே நேரத்துல ராகுவும் இருக்கு. ஆஹ் இது எதுவுமே நல்ல பொசிஷன்ல நல்ல அமைப்புல இல்ல இல்ல இப்படி ஒரு காலகட்டத்துலதான் இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கியிருக்கு. சோ இருக்கிற வேலையையும் இருக்கிற வாழ்க்கையையும் நீங்க தக்க வச்சுக்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட்டும் கூட. சோ இந்த காலகட்டத்துல புதுசா எந்த வேலைக்கும் நீங்க மாற வேண்டாம். மாற்றம் உங்களுக்கு அவ்வளவா உகந்ததா இல்லை. அதே மாதிரி ஆஹ் வாழ்க்கையில குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமாவே இருந்திருக்கும் கடைசி ரெண்டு வருஷத்துல. முக்கியமா கண்டக சனி காலத்துல வந்து கணவன் மனைவி இடையே வேற்றுமை அதிகமா இருந்திருக்கும். பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாகி சில பேர் வந்து கொஞ்சம் பிரிவை நோக்கி போயிருப்பாங்க. இல்ல இத்தோட இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா, டிவோர்ஸ் பண்ணிக்கலாமா, ஆஹ் இதுக்கப்புறம் நம்ம தனியாவே சிங்கிளாவே வாழ்ந்துடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் கூட இப்போ அதிகமா இருந்திருக்கும். அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ணுங்க. ஆஹ் இந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தான். இந்த காலகட்டத்துல நீங்க எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது தான் நல்லது. ஃப்ளோல போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஃப்ளோல போகும்போது பாத்தீங்கன்னா நீங்க எந்த முடிவும் எடுக்காத போது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையாவே தான் இருக்கும். ஃப்ளோல போகும்போது உங்களுக்கு ஓரளவு நன்மையாவே தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல எந்த கமிட்மெண்ட்டும் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வித மனக்குழப்பம் அதிகமாவே தான் இருக்கும். முக்கியமா வேலையும் தொழிலும் செய்யற இடத்துலயும் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த இடத்த மாத்திடலாமா, வேலையை நம்ம வேற இடத்துல மாத்திக்கலாமா, இல்ல இந்த தொழில் நமக்கு சரியாதான் இருக்கா, இந்த தொழில் நமக்கு செட் ஆகுமா அப்படின்ற குழப்பம்லாம் ரொம்ப அதிகமாவே தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க அதற்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்காம உங்க ஃப்ளோல, திரும்பவும் சொல்றேன், உங்க ஃப்ளோல போயிடுங்க. அது எல்லாமே இந்த ஒரு வருட காலத்துல உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா தான் கொடுக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கேதர் பண்ணும்போது இது உங்களுக்கு ஃபியூச்சருக்கு நல்ல பயனுள்ளதாவே தான் அமைய போகுது. ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு மைண்ட் ஆசிலேஷன் இருக்குன்றனால உங்களோட கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆக்சுவலா சிம்ம ராசிக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. சிம்ம ராசினாலே பயங்கர கம்பீரமானது, ஆஹ் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதுக்கும் ரொம்ப துணிச்சலா இருக்கிறவங்க. அவங்களுக்கு இந்த இரண்டு ஆண்டு காலம் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான காலமா தான் இருக்கு. ஸோ உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைனாலுமே நீங்க இந்த ஒரு ரெண்டு வருஷம் போராட்டமான காலத்தை ஃப்ளோல தக்க வச்சு அப்படியே போயிடுங்க. உங்களுடைய வேலையையும் உங்களுடைய வாழ்க்கையும் இப்ப தக்க வச்சுக்கிற காலம்தான். அதாவது உங்களுக்கு வரப்போற பிரச்சனை தலைக்கு வராம தலை பாகையோட போயிடும். நீங்க அந்த ஃப்ளோல போகும்போது, நீங்க இப்ப எந்த கமிட்மெண்ட்ஸும் எடுத்துக்காத போது உங்களுக்கு வரப்போற பிரச்சனையும் குறைவாவே தான் இருக்கும். குறிப்பா பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆஹ் எமோஷ்னலாவும் சரி, ஹெல்த் வைஸும் சரி, உங்களுக்கு ஒரு கஷ்டமான காலகட்டமா தான் இருக்கும். சில பேர் வந்து, அதாவது நீங்க வந்து உங்களோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போகலாம், நம்ம எதுலையும் தலையிட்டுக்க வேணாம், இது சரியான காலகட்டம் இல்லை, நீங்களே ஒதுங்கி போனாலும் உங்களை யாருன்னா தேடி வம்புக்கு இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்துலயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, நீங்க பண்ண அமைதியா போனாலும் உங் நீங்க என்னைக்கும் ஏதோ செஞ்சதை ஞாபகம் வச்சு உங்களை பழி வாங்கும் நோக்கத்தோட உங்ககிட்ட வந்து பேச்சு கொடுக்கறதும் உங்களை ஏளனமா பேசுறதும் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க எமோஷன்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நீங்க வழக்கம் போல கம்பீரமாவே அந்த கம்பீரத்தை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க, வெளியே காமிச்சுக்காதீங்க, ஓகேங்களா? பட் உங்க கம்பீரம் நீங்க வந்து ஆஹ் அப்படியேதான் மெயின்டைன் பண்ணுவீங்க, மெயின்டைன் பண்ணுங்க, அதுல ஒண்ணும் தவறு இல்லை. பட் அதை அதிகமா வெளியே காமிச்சுக்காம இருங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சுமூகமா இருக்கிறதுக்கு எந்த விஷயத்துலயும் எதுலையுமே பேச்சு அதிகமா கொடுத்துடாதீங்க, பேச்சு கொடுக்காம இருங்க. அந்த வகையில உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறையும். ஓகேங்களா? அதே மாதிரி சிம்ம ராசினருக்கு இந்த காலகட்டத்துல இளைய சகோதரர்களோட உதவிகள் கிடைக்கும். உங்களை விட சின்னவங்களோட உதவிகள் இப்ப நல்லாவே கிடைக்கும். அவங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல துணையாவும் இருப்பாங்க, ஒரு நல்ல சப்போர்ட்டிவாவும் ஒரு நல்ல கைட்லைனாவும் இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தையும் அவங்க வந்து கேதர் பண்ணி உங்களுக்காக செய்யறதுக்கு ரொம்ப மும்முரமா செயல்படுவாங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட எங்கர் பிரதர்ஸ் எங்கர் சிஸ்டர்ஸ்னால ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை தான் இருக்கு. சிம்ம ராசினருக்கு இந்த காலகட்டத்துல குலதெய்வத்தோட அனுகிரகம் ரொம்பவே நல்லா இருக்கு. அஹ் குலதெய்வத்தை இந்த காலத்துல நீங்க கெட்டியமா புடிச்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகத்தினால உங்களுக்கு ரொம்ப நாளா யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த குழந்தை பாக்கியம் நல்லாவே இருக்கு. அதே மாதிரி வேலையில எனக்கு தடங்கள் இருக்குப்பா, என்னால முடியல, என்னால இந்த வேலையில தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியுமா தெரியல அப்படின்னும் போது நீங்க உங்க குலதெய்வத்தை சரணாகதியை அடைஞ்சிருங்க. உங்க குலதெய்வம் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல துணையாவும் நல்ல வழிகாட்டியாவும் செயல்படுவாரு. சோ யாரெல்லாம் ரொம்ப நாளா குலதெய்வத்தை பார்க்காம இருக்கீங்களோ நீங்க இந்த காலகட்டத்துல குலதெய்வத்தை போய் ஒரு வணக்கம் வச்சிருங்க. அவங்களுக்கு ஆஹ் அவங்களோட நன்றியும் அவங்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும் போது அவங்களுக்கு நீங்க வந்து ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஆஹ் தொண்டு செய்யும் போது அந்த குலதெய்வ கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச அளவு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தொண்டு செய்யும் போது அவங்களோட அருள் பார்வை உங்களுக்கு கிட்டும். இந்த நேரத்துல நிறைய போராட்டமா இருக்குப்பா, எனக்கு வாழ்க்கையே போராட்டமா இருக்கு, குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன், எனக்கு திருமணம் இன்னும் ஆகாம இருக்கு. அது இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவங்களுக்குலாம் நல்ல திருமண வரன் அமையுங்க. ஆஹ் பட் ரொம்ப நாளா நாங்க காத்துட்டு இருக்கோம் அப்படின்றவங்க இந்த காலகட்டத்துல திருமணத்தை முடிச்சுக்கலாம். எனக்கு செகண்ட் மேரேஜுக்கு காத்துட்டு இருக்கவங்களும் இந்த காலகட்டத்துல திருமணம் முடிச்சுக்கலாம். காதல் திருமணம் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிறது பெட்ரு. ஆஹ் புதுசா நான் காதலிக்கிறேன், நான் இப்ப அவங்கள திருமணம் பண்ணிக்கலாமான்ற ஆசிலேஷன் மைண்ட்ல இருக்கவங்க எல்லாருமே ஹோல்ட் ஆன் பண்ணிடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சரியா இருக்காது. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து எந்த முய எந்த முயற்சியும் எந்த முடிவுகளும் எடுக்காம இருக்கிறதே நல்லது. இந்த ராகுகேது பெயர்ச்சியோ அல்லது இந்த தமிழ் பா புத்தாண்டு முடியிற வரைக்கும் நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்கிறது தான் காதல் திருமணம் செய்பவர்களுக்கு ரொம்ப உகந்த நேரமா இருக்கு. அதாவது எந்த முடிவும் எடுக்காம இருக்கணும்ன்றது தான் அவங்களுக்கு நான் கொடுக்குற அறிவுரை.